Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் வந்து ஐப்பன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வர மாதிரி வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து வந்து நாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் தாங்க இருக்கோம். அதாவது நம்ம வண்டி வந்து நம்ம ஊர்லேருந்து லோடு போட்டு சென்னைக்கு வந்திருந்துங்க. அதில் வந்து ரெண்டு ஒரு வாரம் பக்கம் வந்து ஆல்ட் ஆயிடுச்சு. அதாவது லோடு வந்து இல்லை, பொங்கலுக்கு வந்து லீவு அப்படின்னால வந்து நம்ம டிரைவர் வந்து வண்டி சென்னையில் விட்டுட்டு வந்து ஊருக்கு வந்துட்டாங்க. இப்போது நமக்கு கொஞ்சம் வேலை வந்து கம்மி, அதாவது விவசாய வேலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னால வந்து நம்ம வந்து வண்டி எடுக்க வந்திருக்கோம். ஸோ என்னமோ வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து கண்டி கண்டினியூஸாக வந்து வந்துட்டுருக்கோம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பூந்தமல்லியில் இருக்கிற ஸ்ரீ சாய் சக்தி டிரான்ஸ்போர்ட் தாங்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடியுமே இந்த ஆஃபீஸில் வந்து நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். இன்றைக்கி காலையில், அதாவது நேற்று நைட்டே வண்டி ட்ரெயின் ஏறி இங்கே காலையில் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்து வந்துட்டோம். நம்ம வண்டி வந்து இங்கே தான் வந்து நம்ம டிரைவர் வந்து விட்டுட்டு போயிருந்தார். நம்மளும் காலையிலே வந்து வண்டி நீலாக வந்து நீட்டாக வந்துட்டு ஆயில் செக் பண்ணிவிட்டு தண்ணி செக் பண்ணிட்டு அப்புறம் நீட்டாக தொடச்சிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு இப்போ ஆஃபீஸில் தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னால வந்து லோடு வந்து இருக்காது. ஸோ நாளைக்கு வந்து லோடு வந்து பார்த்துக்கலாம். என்னமோ தொடர்ந்து வந்து வண்டிக்கு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் பண்ணியாச்சு. அதனால் வந்து வண்டிக்கு வந்துட்டோம். நம்ம வண்டிக்குமே இந்த ஒன் வீக் தான் வந்து ஓட்ட முடியும். அப்புறம் வந்து வண்டி எஃப்சிஓவில் வந்து வருது. ஸோ அது ஒரு பத்து இருபது நாள் பக்கத்துல வந்து வேலை எல்லாமே பார்த்துட்டு சின்ன சின்ன வேலை எல்லாமே இருக்குது. அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் கண்டினியூஸாக வந்து வண்டிக்கு போகலான்னு வந்து பிளானில் இருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம ஊருக்கு தான் வந்து லோடு வந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது நாளைக்கு தான் வந்து லோடு ஏதாவது வரும். ஏன்னா எஃப்சி வேலை பார்க்கறதுக்காக ஊருக்கு தான் போகணும். எந்த பக்கம் கிடைக்கும், மேக்ஸிமம் திருவனந்தபுரம் க கொச்சின்னு இந்த பக்கம் தான் வந்து கேட்டிருக்கேன். எந்த பக்கம் கிடைக்கி அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கிடைக்க லோடு வந்து ஏற்றிக்கலாம். என்ன லோடு கிடைக்கிது, அவன் எப்படிலாம் போய் ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம வந்துட்டு காலையில் ஒரு ஒம்பது மணி பக்கம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம். வண்டி வந்து கம்மியாக தான் இருக்குது. மொத்தமே வந்து ரெண்டு மூணு நாலு வண்டி தான் பக்கம் இருக்குது நம்ம வண்டியோடு சேர்த்து. அதனால் நாளைக்கு வந்து லோட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் வந்து டிரைவருங்க யாருமே வரல, நான் மட்டும் தான் இருக்கேன். நம்மளுக்கும் தெரிஞ்ச இடம் எல்லாமே வந்து கேட்டிருக்கோம். சரி, கிடைக்கிற லோடு வந்து ஏற்றிக்கலாம். பாருங்கள், நான் மட்டும் தான் இருக்கேன். ஆஃபீஸில் யாருமே இல்லை. எல்லாமே பொங்கல் லீவுக்கு வந்து ஊருக்கு போயிருக்காங்க. நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் வந்து காலை வணக்கங்க. இந்த காலை பொழுதுல நாம் வந்து எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லோடு வந்து கிடச்சிச்சு. அதாவது சென்னையிலேருந்து கேரளா போகிற மாதிரி சென்னையிலேருந்து லோடு ஏற்றுற பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கோணம் பக்கத்தில் வந்தாங்க ஏற்ற வந்திருக்கோம். இது என்ன லோடு அப்படின்னா வந்து நம்ம தர்பூசணி லோடு தாங்க. அந்த தர்பூசணி லோடு ஏற்றுறதுக்கு பாயிண்ட்டுக்கு வந்து பக்கத்தில் வந்துட்டோம். பாயிண்டில் தான் வந்து நின்றுருக்கோம். அந்த காய் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கூடவே வந்து மூணு வண்டி பக்கம் வந்து ஏற்ற வந்திருக்காங்க. நாங்கள் மூணு பேருமே வேமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த வேமெண்டில் தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த காட்டுக்கு வந்து வந்துட்டோம். காய் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அது எப்படிலாம் ஏற்றுறாங்க, நம்ம இந்த லோடு எப்படிலாம் போகிறோம் அப்படிங்கிறத உங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். இது லோடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தாங்க. கேரளா பாலக்காடு தாண்டி போகணும் அப்படின்னாங்க. இன்னும் கரெக்டான பாயிண்ட் வந்து இன்னும் சொல்லலை. அந்த சொல்கிறத பொறுத்து வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வண்டி எப்படி நிற்கிது பாருங்கள். காட்டில் வந்து இப்போ தான் எல்லா காய் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இது தர்பூசணிலே வந்து இந்த மஞ்சள் கலர் தர்பூசணி. அது ஏற்றும் போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் காட்டில் வந்து நிறைய பேர் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். காய் எடுத்துகிட்டு அப்புறம் ஒவ்வொரு வண்டிக்காக வந்து லோடு ஏற்றுவாங்க. காய் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு வந்து இன்னும் ஏற்றுறேன்னு இருக்காங்க. நம்ம ஊரில் எல்லாமே வந்து பச்சை கலர் காய் தான் பார்த்துருக்கோம். இது வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் மஞ்சள் கலரில் பார்த்துருக்கோம். பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். பாயிண்ட்டுக்கு வந்து உள்ளே விட்டுட்டு லோடு வந்து ஏற்ற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே எல்லாமே வைக்கல எல்லாமே போட்டுட்டு நீட்டாக வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு வந்து ரெண்டு இடம் வந்து சொல்லியிருக்காங்க, பக்கத்து பக்கத்து இடமாட்டு. நீட்டாக கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படி வந்து ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? ஆ, லோடு எப்படி ஏற்றுறீங்கன்னு சொல்ல விரும்புகிறீங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏற்றிட்டு இருக்கிறோம். பழம் டேஸ்ட்டு தான், ஆனால் வேலை தான் கஷ்டம்.
ஆ, அடுத்த ஐட்டம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இது வந்துட்டு நல்லா பச்சையாக இருக்குது காய்.
ம் சூப்பராகவே வந்து ஏற்றி முடிக்க போகிறாங்க. முடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து இவங்களே வந்து பாய் கட்டி கொடுத்துருவாங்க. பாய் கட்டி கொடுத்தாச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து கிளம்பிக்கலாம். இப்போ டைம் எவ்வளோ ஆகுது பார்த்தீங்கன்னா ஆறு மணி பக்கம் வந்து ஆக போகுது. ஸோ எப்படினாலும் அப்புறம் எடை போட்டு எல்லாம் கிளம்புறதுக்கு ஏழு மணி பக்கம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் ஏற்றணும். ஏற்றிட்டாங்க அப்படின்னா வந்து பாய் கட்டி கொடுத்துருவாங்க. பாய் கட்டுறதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து காசு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இங்கே வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கனால வந்து வண்டி உள்ளே வர கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதே மழை இல்லை அப்படின்னா வந்து வண்டி வந்து ஈஸியாகவே வந்துடலாம். நம்ம கூட சேர்ந்த வண்டி எல்லாமே ஒரு வண்டி வந்து லோடு ஆகி போயிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு வண்டி வந்து ஏற்றிட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாமே தர்பூசணி காடு தான். லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னு வந்து மறுபடியும் வந்து ஏற்ற சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் போயிட்டு ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பாருங்கள். எட்டரை பக்கத்தில் ஆகுது. நாம் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து பக்கம் வந்தோம். நம்ம போகிறது வந்து வாலாஜாபாத்து வழியாக தான் வந்து போகணும். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, இந்த கேரளா ட்ரிப் எப்படிலாம் அமையுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஆமாம், இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர் வந்துட்டோங்க. அதான் நைட்டு வந்து வீடியோ எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோ எடுக்கக்கூடியது பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரல வண்டிக்கு வரும்போது. ஸோ அர்ஜென்ட்டாக கிளம்பி வரதுனால வந்து மறந்து வந்துட்டோம். இப்போ தான் வந்துட்டு நம்ம கோயம்புத்தூரில் அந்த ஸ்டிக் வந்து வாங்கணும். அதாவது கண்ணாடி மா கண்ணாடியில் மாட்டி வச்சு எடுக்கிறது. அது வந்து இரநூறுவா பக்கம் வந்து வந்துச்சு. இந்த இருக்குது பாருங்கள், காமிக்கிறேன். ஸோ என்னமோ வந்து எடுக்கலாம். கண்ணாடியில் அப்படியே ஃபிட் பண்ணிவிட்டு வந்து வீடியோ வந்து எடுக்க முடியும். நம்ம கோயம்புத்தூரில் வந்து நம்ம எல்என்டி பைபாஸில் தான் வந்துட்டுருக்கோம். எப்பவுமே டைம் வந்து பத்தே முக்கால் பக்கம் ஆயிடுச்சு. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி பக்கம் வந்து போயிடலாம். போயிட்டு பாயெல்லாம் அவுத்து விட்றோம். நம்ம ஆவரேஜாக அப்படியே ஒரு அறுபதுலேயே தான் வந்து வந்துட்டுருக்கோம். நைட்டு கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு அப்படின்னால வந்து ஒரு நாலு மணிக்கு தூங்கிட்டு ஒரு ஏழு மணிக்கு தான் வந்து எழுந்துச்சி அப்படி வந்துட்டுருக்கோம். ஏன்னா தூக்கம் எவ்வளோ நாள் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்ததுனால வந்து தூக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக தான் வந்துட்டுருக்கோம்.
நாம் வந்து லோடு இறக்க பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. வந்து நேற்றே வந்துட்டோம். நேற்று வந்து இறக்கல. ஸோ இன்றைக்கி தான் வந்து இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சமாக பாய் எல்லாமே காலையில் அவுத்து விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் வந்து இறக்கிருக்காங்க. எப்படியும் மத்தியானத்துக்குள்ளே வந்து இறக்கிடுவாங்க. இறக்கிட்டாங்க அப்படின்னா வந்து எங்கே போகிறதுன்னு வந்து தெரியல. கோயம்புத்தூர் போகலாம், அப்படி இல்லை நான் வந்துட்டு பொள்ளாச்சி தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம். லோடு இறக்கி முடிக்கிட்டோம். லோடு இறக்கிட்டு வாடகை வாங்கிட்டு எந்த பக்கம் வாய்ப்பு அப்படி பார்த்துட்டு வந்து போகலாம். நமக்கு வந்து லோடு வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த கடை முன்னாடி தான் வந்து வண்டியை போட்டிருக்கோம் பாருங்க. சரி, யூடியூப்பில் வருவீங்க. லோடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இறக்க முடியல. நம்ம நம்ம வண்டியில் வந்து லோடு வந்து இறக்கிட்டு இருக்கோங்க. இறக்கிட்டு இருக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து வண்டியில் வந்து போயிருந்தாங்க. போயிட்டு நம்ம இறக்கிறத பார்த்தோன்னே உடனே வந்து வந்து நிறுத்திட்டாங்க. நம்மளை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு. அந்த சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்கள வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து வண்டி வந்து வேறு வண்டியில் ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ வந்து வண்டி மாறி இருக்கிறாரு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஏற்றிட்டு வந்த பழம் வந்து கொடுத்து விட்டுருந்தான். தெரியுதுங்களா யாருன்ட்டு? நம்ம எசக்கி தான். வாடு சொல்லு, நம்ம சப்ஸ்கிரைபர் ஏதாவது சொல்ல விரும்புறியா? அதாவது ரொம்ப கொஞ்சம் கேப் விழுந்ததுனால வந்து பேச கொஞ்சம் கூச்சப்படுறாரு. ஸோ வண்டி வந்து முன்னாடி வேறு பாக்ஸ் வண்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ வந்து கம்பெனி வண்டியில் வந்து ஏறி இருக்காரு. பா பாஸ் வண்டி. இது வந்து எல்சி வண்டி தான். கேரளாவில் இறக்கிட்டு அப்புறம் ரிட்டர்ன் போயிட்டுருக்க வழியில் வந்து நம்ம பார்த்து பார்த்து அப்படி போயிட்டுருக்காங்க. ஒரு டீ சாப்பிட்டு அப்படி வந்து கிளம்பிட்டு இருக்காரு. இந்தா இதே உள்ள வச்சுக்கோ, ரெண்டுக்கு சேர்த்து ஒரு நூறுரூவா தான் சொல்லுவோம். லெஃப்டில் வண்டி வருதான்னு பார்த்துக்கோ.
வந்துட்டு கிளம்பிட்டாங்க. பாக்கடா. சூப்பராக வந்து லோடு வந்து இறக்கிட்டாங்க. இறக்கி முடிச்சுட்டு நீட்டாக அங்கே வந்து குளிக்க இடம் இருந்துச்சு, அதனால் வந்து நீட்டாக குளிச்சிட்டோம். இப்போ வண்டி வந்து காலியாக தான் நிற்கணுன்ட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியல. மேக்ஸிமம் பொள்ளாச்சி போகலாமா இல்லை கோயம்புத்தூர் தான் போகலாமான்னு வந்து தெரியல. இந்த தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து லோடு வந்து கேட்டிருக்கோம், எங்கே கிடைக்குன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நைட்டுங்க வந்து சாப்பாடு முடிச்சுட்டு கொஞ்சம் வண்டி ஃப்ரீயாகன அப்புறம் வந்து வண்டி கிளம்பி போகலாம். பாருங்க, இப்போ வண்டியில் தான் வந்து உட்காந்துட்ருக்கோம். வாடகை எல்லாமே வாங்கிட்டோம். வாடகை வாங்கிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி பார்ப்போம், கோயம்புத்தூர் போகிறோமா இல்லை பொள்ளாச்சி போகிறோமான்ட்டு. பொள்ளாச்சி போனோம் அப்படின்னா வந்து ம மறுபடியும் தேங்காய் எதை தேங்காய் இல்லை இளநீ எதாவது ஏற்றிட்டு சென்னை பார்த்து போகலாம். சென்னை ம கோயம்புத்தூர் தான் போனோம் அப்படின்னா வந்து செட்டிலோட ஆஃபீஸ் லோடு தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சரி பார்ப்போம், இன்னும் வந்து முடிவு எடுக்கல எங்கே போகிறோன்ட்டு. வெயிட் பண்ணி இன்னொரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அது நடக்காது.
வேறு எதுவும் குக்கர் எதுவும் வேணும்னா எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸே எல்லாம் எடுத்துருவோமா?
கரண்டி.
எல்லாமே எடுத்துருவோம், என்னென்ன வேணுமோ எல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் பண்ண போகிறீங்களா? என்ன சமையல் சொல்லுங்கள், சவுண்டாக சொல்லுங்கள். இங்கே பார்த்து இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஒரு சிக்கன் குழம்பு,
ஆ
ஒரு சாப்பாடு, அவ்வளோதான்.
சரி, சீக்கிரமாக செஞ்சு தாங்க, சாப்பிட்ருவோம்.
யாருக்கு வீட்டுக்காரமாக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு நேற்று தர்பூசணி இறக்கிட்டு அங்கே தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு லோடு வந்து சொல்லியிருந்தார். அதாவது நம்ம இறக்குற பாயிண்ட்லேயே ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போய் ஏற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. சொன்ன உடனே நாமளும் போய் வந்து ஏற்றிட்டோம். அதாவது நைட்டு ஏற்றுனால வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. நைட்டு ஏற்றிட்டு நைட்டு நைட்டாக வந்து இங்கே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து இறக்க முடியல, வண்டி வந்து ஆல்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்க்கிங்கில் தான் இருந்துகிட்ருக்கோம். நம்ம வண்டி நிறைய வண்டி எல்லாமே நின்றுருக்கு. நம்ம டிரைவருங்க எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி ஆல்ட்டு அப்படின்னால வந்து நம்ம கறியை எடுத்து சமைக்கலான்ட்டு பிளான் போட்டு எல்லாம் கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ சமையல் வேலை தான் வந்து நடந்துகிட்ருக்கு. நம்மகிட்ட இருக்க திங்ஸும் அப்புறம் அவங்க பக்கத்து டிரைவர்கிட்ட இருக்க எல்லா திங்ஸும் எடுத்து இப்போ சமையல் வேலை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனும் அப்புறம் வந்துட்டு சாப்பாடு எல்லாமே செஞ்சுருவாங்க. செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நீட்டாக வந்து சாப்பிட்டுட்டு வண்டியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு தான் வந்து இறக்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இறக்கிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா நம்ம நைட்டு ஏற்றுனால வந்து இந்த ரோடு வந்து காமிக்க முடியல. பாருங்கள்,
தம்பி,
கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, த நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வார வார
இது எடுத்துட்டு அவங்க அனுப்புவாங்க சிண்டதுக்கு மாட்டு.